அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Behind Secretsல பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல நூறு ஆண்டுகளாக காற்றில் மிதந்த கோவில் சிலைகள் இன்று வரை நீங்காத மர்மம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஏதேனும் ஒரு அதிசயத்தை நாம் காணத்தான் செய்கிறோம். அந்த வகையில் கோவிலின் சிலைகள் காற்றில் மிதக்கும்படி வடிவமைத்து அதை பல நூறு ஆண்டுகள் பாதுகாத்து வந்தார் ஒரு மன்னர். அந்த சிலைகள் இப்போது என்ன ஆனது? அந்த கோவில் எங்கு உள்ளது? வாருங்கள் பார்ப்போம். ஒடிசா மாநிலம் கொனார்க் என்ற ஊரில் அமைந்துள்ளதான் கொனார்க் சூரிய கோவில். 12ஆம் நூற்றாண்டில் முதலாம் நரசிம்ம தேவன் என்ற மன்னனால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் பல அபூர்வ சிற்பங்கள் உள்ளன. கடற்கரையை ஒட்டிய இந்த கோவில் கட்டப்பட்டது. ஆனால் கடல் உள்வாங்கியதால் இப்போது இந்த கடலிலிருந்து சற்று தொலைவில் உள்ளது. இந்த கோவிலின் பிரமிக்கத்தக்க அதிசயமாக கூறப்படுவது மிதக்கும் சிலைகளே. சூரியனுக்காக கட்டப்பட்ட இந்த கோவிலின் பிரதான தெய்வம் சூரியன்தான். இந்த கோவிலை கட்டும் சமயத்தில் ஒவ்வொரு இரண்டு கற்களுக்குமே நடுவில் இரும்பு துகள்கள் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே போல கோவிலின் மேற்கூரையில் சுமார் 52 டன் எடை கொண்ட மிகப்பெரிய காந்தம் ஒன்று பொருத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள சூரியன் சிலையிலுமே இரும்பு துகள்கள் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கச்சிதமான இரும்பு மற்றும் காந்த கலவையால் சூரியன் சிலையானது பல நூறு ஆண்டுகள் காற்றில் மிதந்தபடியே இருந்துள்ளது. ஆனால் தற்போது இந்த கோவிலின் சில பகுதிகள் இடித்து விட்டதோடு சிலைகளுமே காற்றில் மிதக்கவில்லை. கோவில் இடிந்ததற்கு முக்கிய காரணம் போர்த்துகீசின் கப்பற்படை வீரர்களே என கூறப்படுகிறது. அந்த காலத்தில் இந்த பகுதியில் துறைமுகம் இருந்துள்ளது. கோவிலும் கடலுக்கு மிக அருகில் இருந்ததால் கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த மிகப்பெரிய காந்தத்தின் சக்தியால் கப்பல்கள் துறைமுகத்திற்கு வந்து செல்ல சற்று இடையூறாக இருந்துள்ளது. காந்த சக்தியால் சிறு கப்பல்கள் கவிழ நேரிடுமோ என அச்சம் கொண்ட போர்த்துகீஸ் வீரர்கள் அந்த காந்தத்தை தகர்த்தெறிய திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுகிறது. பின் தங்களின் திட்டத்தின்படியே காந்தத்தை தகர்த்தெறிந்ததாகவும் இந்த காரணமாகத்தான் கோவிலின் சில பகுதிகள் சிதிலமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இவை செவிவழி செய்திகளை தவிர இதற்கு எழுத்துப்பூர்வமான ஆதாரம் இல்லை. இன்று வரை அந்த காந்தம் என்ன ஆனது, இப்போது எங்கு உள்ளது போன்ற தகவல்கள் யாருக்குமே தெரியவில்லை. ஒரு சிலர் அங்கு காந்தமே இருந்ததில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த கோவிலை சுற்றி காட்டுபவர்கள் பலருமே மிதக்கும் சிலை குறித்தும் காந்தம் குறித்தும் பல தகவல்களை கூறுகின்றார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.